கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒப்புக்கொள் எனும் வரிகள் சுய தொழில் செய்பவர்களுக்கும் மிகவும் பொருத்தமாகும். உடல் உழைப்பை மூலதனமாக கொண்டு பிறரிடம் வேலை செய்து அன்று வாழ்க்கையை நடத்திய மூத்த சந்ததியினருக்கு மத்தியில் சுய தொழில் வழியாக வர்த்தக பலத்தை பெருக்கி முன்னேறியவர்களின் பட்டியலும் சமுதாயத்தில் நீளமுள்ளது. அதில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமது ஐந்து ஏக்கர் நிலத்தில் வெற்றிலை வியாபாரத்தில் வெற்றி நடை போடும் விவசாயியும் வியாபாரியுமான பரந்தாமன் சுப்பிரமணியமுடனான சந்திப்பு வணிக உலகத்தில் அடுத்து இடம்பெறுகின்றது.
இன்றைய நவீன காலத்தில் பல சிரமங்களை எதிர்கொண்ட போதிலும் அயராத உழைப்பால் படிப்படியாக வளர்ச்சி கண்டு தமக்கு கீழ் எட்டு பணியாளர்கள் கொண்டு வெற்றிலை வியாபாரத்தில் விவசாயி பரந்தாமன் தொடர்ந்து பயணிக்கின்றார். கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டில் தமது நண்பரின் மூலம் வெற்றிலை பயிர் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் தமக்கு ஏற்பட்டதாக கூறிய அவர், முதலில் ஐந்து பாத்திகளில் மட்டுமே வெற்றிலை விவசாயம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்.
ரொம்ப நாளாக யோசனை பண்ணி அவர்கிட்ட ஐடியாலாம் கேட்டு கேட்டு அவரும் சில ஐடியாலாம் கொடுத்தாரு. நல்லா அவரும் பெரிய தோட்டம், அவரும் இருபது ஏக்கர் வெத்தலை போட்டிருக்காரு. அவர் மூலியமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டேன். முத முத அஞ்சு பத்தாசு, பத்து பத்தாசு, அந்த பதியம் கன்று கிடைக்காது. அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கி நானும் கொஞ்சம் பதியம் பண்ணி அப்படியே படிப்படியாக பத்து பத்தாசு, இருபது பத்தாசு, ஐம்பது பத்தாசு, அப்புறம் நூறு பத்தாசு, இப்போ இரநூறு பத்தாசு, அப்புறம் நானூறு பத்தாசு நட்டுருக்குறோம். இப்போ
பொதுவாகவே மிதமான வெப்பநிலையில் பயிர் செய்யப்படும் வெற்றிலைகள் மட்டுமே செழிப்பான முறையில் வளர்ந்து வியாபாரத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக அவர் தெரிவித்தார். விவசாயத்தில் காய்கறிகளுக்கு உள்ள செயல்முறை போன்று வெற்றிலை பயிர் செய்வதற்கும் சில வழிமுறைகள் இருப்பதை பரந்தாமன் விளக்கினார்.
முதல் நம்ம விவசாயம் பண்ணுறதுல மண் வந்து மண் வந்து சமமாக இருக்கணும். மண் சமமாக இருக்கணும்னா இப்போ ஒரு சைட்டு ஒரு ரெண்டு சைட்டு பள்ளமாக இருக்கணும், நடுவில் வந்து மேடாக இருக்கணும், தண்ணி வடிய சின்னாங்க இருக்கணும். அது ரொம்ப முறை ரொம்ப முறையான மழை பெஞ்சா டக்குன்னு தண்ணி வடிகிற மாதிரி இருக்கணும். அதன் பிறகு நம்ம டிராக்டர் கூப்பிட்டு உழுது பாரெல்லாம் பிடிச்சி அதில் பார் பிடிச்சி கோழி சாணி போட்டு சுண்ணாம்புலாம் போட்டு மூடி அதன் பிறகு நம்ம போக செய்ய வேண்டிய வேலைலாம் வளலை கட்டணும், கம்பி கட்டணும், கம்பு ஊனணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுட்டு அப்புறம் ரெண்டு வாரம் சென்று தான் அதை வந்து ஒரு குழியில் மண் செம்மண் பிஞ்சு மண் போட்டு தான் ஒரு ரெண்டு ஸ்கோ சுலோ போட்டு தண்ணி அடித்து அப்புறம் முத்தின செடி தான் வெட்டி நடணும். வெட்டி நட்டோமா நம்ம மூணு மாதத்துல அந்த பலனை எ எதிர்பார்த்துடலாம்.
தற்போது பணியாளர்கள் தவிர பரந்தாமன் மனைவி பிள்ளைகளும் இந்த வெற்றிலை விவசாயத்தில் ஈடுபட்டு வருவதாக அவர் கூறினார். தம்முடைய பிள்ளைகளும் விவசாயத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பதால் தமக்கு அடுத்து அவர்களும் இவ்வெற்றிலை வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வார்கள் என்று மூன்று பிள்ளைகளுக்கு தந்தையான பரந்தாமன் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே சுய தொழிலில் ஈடுபடும் இன்றைய இளைஞர்களின் ஆர்வம் குறித்து அவர் இவ்வாறு விளக்கினார்.
நம்ம இந்தியர்களை பார்க்கும்போது நம்ம பாரம்பரிய தொழில் வந்து இந்த வெத்தலை வெத்தலை வந்து போடுறது எல்லாம் போடலாம், போடுறது பிரச்சனை. அந்த ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இருந்து செஞ்சாங்களா நல்ல ஒரு பலனை அனுபவிக்கலாம். இ- இளைஞர்களுக்கெல்லாம் நான் பலருக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன். சொல்லி கொடுத்துறேன் வந்து செஞ்சுன்னு சொல்லிட்டு சில நேரத்தில் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லி தான் கொடுப்பேன். இந்த தொழிலில் வந்து சொந்த தொழில் எனக்கு நம்ம கை கொடுக்கும். சொந்த தொழில் நமக்கு ரொம்ப முக்கியம்.
Sungai Besar, Sabak Bernam, Tanjung Karang, Kuala Selangor, Puchong, Klang, Meru, Selayang Baru உள்ளிட்ட இடங்களுக்கு வெற்றிலையை விநியோகம் செய்து வரும் நிலையில் நேபாளம், மியான்மர், வங்காளதேசம், இந்தோனேசியர்கள் போன்ற அதிகமான வெளிநாட்டு வாடிக்கையாளர்களையும் பரந்தாமன் கொண்டிருக்கின்றார்.
சுய தொழில் செய்து சம்பாதிக்க நினைப்பவர்களுக்கு ஏராளமான தொழில் வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குறிப்பாக வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் நல்ல வருமானம் கிடைக்கும் என்பதாலே இன்று பெரும்பான்மையானோர் தங்களை அதில் ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். சுய தொழிலில் கிடைக்கும் சந்தோஷமும் சுதந்திரமும் மாத வருமானத்தில் பெற்றுவிட முடியாது என்பதும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ப உங்களை ஈடுபடுத்திக் கொண்டால் நிச்சயம் சுயதொழிலில் உங்களாலும் வெற்றி பெற முடியும். Bernama தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹக்கீமுடன் நான் கமலி காளிதாஸ்.